بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டல்களில் மிகச் சிறந்த வழிகாட்டல் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிகாட்டல் என்றும், விடயங்களில் மிக கெட்டது மோசமானது மார்க்கம் என்ற பெயரில் உட்புகுத்தப்பட்டவைகள் நூன அனுஷ்டானங்களாக இருக்கின்றன. இவைகள் நாளை மறுமையில் நரகத்துக்கு இட்டு செல்லக்கூடிய வழிவகைகளாக இருக்கின்றன என்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை தெளிவுபடுத்தி விரிவுபடுத்தி சொன்னவனாக, அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக இறுதியாக வந்த இறுதி தூதராக மிகவும் அல்லாஹு தஆலாவால் போற்றி புகழப்பட்டு பல நபிமார்கள் வந்தாலும் அவர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒருவராக இருப்பதை நம்ம பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் வந்த ஒருத்தராக இருக்கிறார். தியாகங்களுக்கு என்ன ஒரு இலக்கணமாக இருக்கணுமோ அப்படியான ஒரு இலக்கண புருஷராக, உதாரண புருஷராக அவர் வாழ்ந்தார். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகவும் தியாகங்கள் நிறைந்ததாக, அவருடைய மனைவியுடைய அந்த சம்பவங்கள், அதே போன்று தன்னுடைய மகனுடைய சம்பவங்களை கொண்டு இந்த ஹஜ்ஜுடைய மாதமும் அதனுடைய ஹஜ்ஜுடைய கிரிகைகளும் ஒவ்வொரு வருடங்களும் ஞாபகப்படுத்துவதை போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய உம்மத்துக்கு, தான் படைத்த இறைவனுடன் படைத்த படைப்பினங்களில் இறுதியாக வந்த உம்மத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாபெரும் ஒரு நபியாகவும் அவர்களை மிகவும் ஒரு உன்னத ஒரு உதாரண புருஷராகவும் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். அப்படி அல்லாஹு தாலா நமக்கு வழிகாட்டியாக வந்த இந்த நபியை வைத்து மிக பெரும் பல படிப்பினைகளை நமக்கு இறைவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹு தாலா நம்மை படிப்பினையாக எடுப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதை அல்லாஹு தாலா படிப்பினையாகவும் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹு தாலா ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப குர்ஆனிலோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை ஊட்டும் வண்ணம் சொன்னாலோ அல்லது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாகவோ அல்லது மகத்துவமான ஒரு இடமாகவோ சங்கைக்குரிய இடமாகவோ கருதப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அதற்கு கூலியாகவும் இருக்கும். இன்னும் ஒரு படி மேல் போல் போய் அது மக்களுக்கு நாளை மறுமையில் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய விடயங்களை அல்லாஹ்வுடைய சங்கைக்குரிய விடயங்களை எல்லாம் சிறப்பிக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துகிறதை நம்ம பார்க்கலாம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலா திருமறை சூரத்து தௌபாவில் 36வது வசனத்தில் சொல்லும் பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா, அல்லாஹ்விடத்தில் மாதங்களில் படைக்கப்பட்ட மாதங்களாக அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்ட அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மாதங்களாக 12 மாதங்கள் இருக்கிறது. இது வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்ட காலங்களிலிருந்து இது இருக்கிறது. அதே போன்று இதில் 4 புனிதமிகு மாதங்கள் இருக்கின்றன. அதில் அல்லாஹு தாலா நீங்கள் யாருமே உங்களுக்கு அநீதம் இழைக்கக்கூடாது என்கிற ஒரு வசனத்தையும் மேற்கோட்டு காட்டி சொல்லுகிறதை பார்க்கலாம். என்ன அந்த விடயம்? அதுதான் இந்த 4 மாதங்களில் சண்டையிடக்கூடாது, போர் செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது என்கிற ஒரு சட்டம் அல்லாஹு தாலா விதிக்கிறதை பார்க்கலாம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வுடைய இந்த சட்டத்தின் மூலம் நாம் என்ன விளங்க இருக்கிறோம், என்ன கருத இருக்கிறோம்? அல்லாஹு தாலா இந்த 4 மாதங்களை புனிதமாக ஆக்கியிருக்கிறான். முதலாவது 3 மாதங்கள் தொடர்ந்து வருகின்றன. ஒன்று துல்காதா, தில்காதா, தில் ஹிஜ்ஜா, முஹர்ரம் என்கிற 3 மாதங்கள் தொடர்ந்து வருகிறதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது ரஜப் மாதம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 மாதங்களாக, இந்த 4 மாதங்களில் நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமானது சிறந்த மாதமாக, புனிதமாக மிகு மாதமாக நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமானது தில் ஹிஜ்ஜாவாக இருக்கிறது. யாருக்குமே இந்த முஹர்ரம் அதே போன்று தில் காதா, ரஜப் போன்ற மாதங்களில் பரிச்சயம் மிகவும் கம்மியாக இருக்கிறது. அதில் அமல்கள் செய்வது மிகவும் கம்மியாக இருக்கிறது. ஒரு மனிதனை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் நிச்சயமாக ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அதிகமான மனிதர்கள் உணராத ஒரு விடயம், ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், அந்த பாவத்திலிருந்து அவனை பாதுகாப்பதற்காக வேண்டி இறைவன் பல விடயங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த பல விடயங்களில் நமக்கு தெரிந்தது நோன்பு பிடிப்பது, தொழுவது, இன்னும் பல சதக்காக்கள் செய்வது, ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது போன்ற பல ஏராளமான விடயங்களை இறைவன் ஆக்கியிருப்பதற்கான காரணம் மனிதனுடைய பாவத்தை அவன் இல்லாமல் போக்கி அவன் நாளை மறுமையில் சொர்க்கத்துக்காக தயாராக வேண்டும், சொர்க்கத்துக்காக வேண்டி அவன் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், பாவக்கரையிலிருந்து அவன் நீங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா பல மனிதனுடைய வாழ்க்கையில் பலவிதமான வழிகளை ஏற்படுத்தியிருக்கிறான் பாவம் மன்னிப்பதற்காக வேண்டி. ஆனால் மனிதன் அதை கவனம் இல்லாமல் பொடுபோக்காக அதனை அவன் மறந்த வண்ணம், எவ்வளவுதான் ஞாபகம் ஊட்டினாலும் அதை செவிமடுக்காத வண்ணம், அவர்களுடைய காதுகளில் இறங்காத வண்ணம், உள்ளங்கள் சிந்திக்காத வண்ணம் அவர்கள் இருந்து வாழ்ந்து மடிந்து விடுகிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுக்கு பிறகு சிறந்த ஒரு நோன்பாக நான் எதை வைத்திருக்கிறேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆஷுராவுடைய நோன்பாக இருக்கிறது. ஜாஹிலியத்து காலத்து மக்கள் அந்த காலம் முதல் அவர்கள் நோன்பு நோட்டு வந்தார்கள். முஹர்ரமுடைய 10வது நாள் நோன்பு பிடித்து வந்தார்கள். அதற்கு என்ன காரணம், ஏது காரணம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிப்பது என்பது கூட இஸ்லாத்தில் இருப்பது என்பது. அதனால் அவர்கள் வாழையடி வாழையாக நோன்பு பிடித்து கொண்டு வந்தார்கள். நாம் இப்பொழுது ஹிஜ்ரி 1446வது வருடம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த 1446வது வருடம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் போன வருடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஆனால் அதற்கு முன்னாலேயே நபி அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து 13 வருடங்களுக்கு பிறகு மதீனாவுக்கு வருகிறார்கள். அந்த மதீனாவுக்கு வந்த பயணம் என்கிறது ரொம்பவும் இலேசுபட்ட காரியம் கிடையாது. அதில் ஏராளமான படிப்பினை இருக்கின்றது, ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றன. அந்த படிப்பினைகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாகவோ அல்லது தன்னுடைய வாழ்க்கையினுடைய நடைமுறையிலோ சொல்லாலோ செயலாலோ ஆமோதிப்பதன் மூலமாகவோ தன்னுடைய மக்களுக்கு அவர் எடுத்துரைத்திருக்கிறதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இதற்கு முன்னாலேயே நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் இருந்தே இந்த நோன்பு என்பது பிடித்து கொண்டு வாழையடி வாழையாக வந்த ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஒரு கிட்டத்தட்ட கடமையான ஒரு நோன்புகளில் ஒரு நோன்பாக எப்பொழுது தெரியுமா ஆக்கினார்கள்? எப்பொழுது மதீனாவுக்கு வந்தார்களோ, எப்பொழுது 1446 வருடங்களுக்கு முன்னால மதீனாவுக்கு வந்தார்களோ அப்பொழுதுதான் கடமையாக்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டே இரண்டு வருடங்களுக்கு தான் அந்த நோன்பு கடமையாக இருக்கிறது. முதல் கட்டம் இது கடமையே இல்லாமல் ஒரு வாழையடி வாழையாக இருந்த ஒரு விடயம். இரண்டாவது கட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடமையாக்குகிறார்கள். எப்பொழுது மதீனாவுக்கு வருகிறார்கள், யகூதிகளுடைய வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் வஹீக்கு நேர்மாறான விடயங்கள் இருந்தாலும் முரண்பாடான விடயங்கள் அவர்கள் சேர்ந்து நடக்காமல் அந்த காலகட்டத்தில் பனு நதீர், பனு கைனுகா, பனு குரைலா என்ற மூன்று கோத்திரத்தவர்கள் வாழ்ந்திருந்தார்கள். யகூதி கூட்டம். அவர்களில் வேதம் கொடுக்கப்பட்டிருந்ததால் அவர்கள் படித்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஏன் இதை நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்டபொழுது, இந்த நோன்பை ஏன் பிடிக்கிறீர்கள்? அவர்களும் முஹர்ரம் 10வது நாள் நோன்பு பிடிக்கிறார்கள். ஏன் பிடிக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாள் தான் காப்பாற்றப்பட்டார்கள், ஃபிரௌன் இந்த நாளில் தான் மூழ்கடிக்கப்பட்டான் என்பதனால் அதற்கு நன்றி கடனாக அவர்கள் அதை செய்து கொண்டு வந்திருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஹ்னு அஹக்கு பி மூசா, நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மிகவும் பொருத்தமானவர்கள். ஏனென்றால் கொள்கை ரீதியாக நாங்கள் மிகவும் பொருத்தமானவர்கள். எனவே எல்லோரும் நோன்பு பிடியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள். அதற்கு எந்த அளவுக்கு என்றால் சஹாபாக்கள் தங்களுடைய பிள்ளைகளை நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த விடயம் கிட்டத்தட்ட காலை நேரத்தில் ஒரு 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 சாதாரணமாக ஒரு பகல் நேரத்தில், அதாவது காலை ஒரு மதிய நேரத்துக்கு முன்னால் இந்த தகவல் கிடைக்கிற மாதிரி ஒரு ஒரு சிச்சுவேஷன், அந்த நிலைமை. அந்த நிலைமையில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், யாரெல்லாம் சாப்பிட்டீர்களோ அவர்கள் சாப்பிட்ட வண்ணம் அதை முடித்துவிட்டு இதற்கு பிறகு நோன்பு வையுங்கள் என்றார்கள். யாரெல்லாம் நோன்பு பிடிக்கலையோ அவர்கள் நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள், யாரெல்லாம் சாப்பிட்டு விட்டார்களோ அவர்கள் அதை இத்துடன் முடித்துக் கொள்ளுங்கள், இதற்கு பிறகு நோன்பை நியத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கட்டளை இடுகிறார்கள். ஹிஜ்ரி 2வது வருடம் ரமலானுடைய நோன்பு கட்டாயமாக்கப்படுகிறது. அதனால் நபி அவர்கள் சொன்னார்கள், மூன்றாவது கட்டம், யாருக்கு நோன்பு பிடிக்க முடியுமோ இந்த நோன்பை, எந்த நோன்பை, இந்த ஆஷுராவுடைய நோன்பை யாருக்கு நோன்பு பிடிக்க முடியுமோ அவர்கள் பிடித்துக் கொள்ளட்டும். யாருக்கு பிடிக்க முடியாமல் போகிறதோ விரும்பினால் பிடியுங்கள், விருப்பம் இல்லாவிட்டால் பிடிக்காமல் இருப்பதனால் அவருக்கு எந்த குற்றமும் கிடையாது என்கிற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறத நம்ம பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மக்களுக்கு இதை சொல்ல காரணம், மனிதனுடைய பாவத்தில் இந்த பாவம் எவ்வளவு வாழ்க்கையில் அவனுக்கு கலந்திருந்தாலும் அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நோன்புகளுக்கும் நன்மைகளுக்கும் அவனுக்கு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்கிற அர்த்தத்தில் எந்த அடிப்படையில் அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்தார்கள். அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் இந்த நோன்பை பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் சென்ற வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இங்கிருக்கின்ற நிறைய பேருக்கு இந்த நோன்பை பிடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்து நம்ம தவறு விடுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலகட்டத்தை பார்த்தோம் என்றால் சஹாபாக்கள் எப்படியாக வாழ்ந்தார்கள். நபி அவர்களுடைய எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அவர்கள் விடுபவர்களாக இல்லை, அவர்கள் எடுத்து நடப்பவர்களாக இருந்தார்கள். சாதாரணமாக நபி அவருடைய ஹிஜ்ரத்துடைய வாழ்க்கையை பாருங்கள். இதை ஏன் உங்களுக்கு முன்னால் சிறிதாக வேணும் உங்களுக்கு ஞாபகம் ஊட்ட வேண்டும் என்ற கடமை இருக்கிறது என்றால், உங்கள் ஒவ்வொருவருக்கும் நானும் தான் இதனுடைய வாழ்க்கையினுடைய நம்முடைய வாழ்க்கையும் அவர்களுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் அவர்களை விட ரொம்ப தூரமாக இருக்கிறோம், ரொம்பவுமே தூரமாக இருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளுக்கு இதனுடைய நோன்பினுடைய பெருமதி என்ன, நாம் இதை ஏன் நோட்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதற்கு பின்னால் இந்த மார்க்கம் நம்ம இடத்தில் கிடைத்தது, அதனுடைய வரலாறு என்ன, நபி அவர்கள் எவ்வளவு பொறுமை செய்தார்கள், அந்த காவிர்கள் எவ்வளவு தனக்கு வதைகளை கொடுத்தார்கள், தான் எந்த இன்னல்களெல்லாம் கஷ்டப்பட்டோம், எங்களுடைய சொத்துக்களை இழந்து, மானங்களை இழந்து, எங்களுடைய அனைத்து வீடு வாசல்களையும் இழந்து இன்னொரு ஊருக்கு அகதியாக போவதென்றால் எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் நம் எல்லோருக்கும் மனப்பாடமாக இருக்கும். நிறைய உலமாக்கள் தங்களுடைய கிதாபுகளில் முதலாவதாக அவர்கள் இடக்கூடிய ஹதீஸ்களில் ஒன்று என்னது தெரியுமா? இன்னமல் அஅமால் பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரஸூலி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரஸூலி வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா அவ் யுஸீபு அவ் லியுஸீப இம்ரஅத்தின் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி என்று அந்த வரக்கூடிய அந்த ஹதீஸ், யாருடைய எண்ணம் எந்த எண்ணம் இருக்கிறதோ அவர்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் தான் செயல்கள் அமைகின்றன. யாருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்குமாக இருக்கிறதோ அந்த ஹிஜ்ரத்து அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்குமாக இருக்கிற பட்சத்தில் அவர்கள் அதனுடைய கூலிகளை கண்டுகொள்வார்கள். அதே போன்று யார் ஒருடைய நீயத்து இந்த உலகத்தினுடைய ஒரு விடயத்தை அடைவதற்காக வேண்டி, அவ இம்ரஅத்தின் யுன்கிஹுவா, அல்லது ஒரு பெண்ணை அடைவதற்காக வேண்டி அவருடைய ஹிஜ்ரத் இருக்கிறதோ அவர் அதை அடைந்து கொள்வார் என்கிற அந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது அன்பார்ந்தக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மார்க்கம் என்பது தன்னுடைய சுய லாபத்துக்காக வேண்டி தன்னுடைய சுய தேவைக்கு கருதி அதை பயன்படுத்துபவர்களுக்கு நிச்சயமாக இந்த மார்க்கம் என்ன கிடையாது, அவர்களுக்கு வழியோ தடமோ அவர்களுக்கு ஒதுங்கும் இடமாகவோ கிடையாது. மறுமைக்காக வேண்டி தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி தன்னை செதுக்க வேண்டுவதற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி அவர்களுக்குமோ சஹாபாக்களுக்குமோ ஊரை விட்டு தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டு உடைமைகளை விட்டு இதையெல்லாம் விட்டு இன்னொரு ஊருக்கு போவதற்கு என்ன தேவை இருக்கிறது?
எனவே அன்பார்ந்த உறவுகளை, இதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை ஏன் இந்த ஹிஜ்ரத்து எதற்காக, ஏன் ஹிஜ்ரி என்று நாம் சொல்கிறோம் என்கிறத ஒரு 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 கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதில் ஒரு அங்கமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் பொறுத்த வரைக்கும் நபி அவர்கள் நோன்பு பிடிக்குமாறு சொல்லிவிட்டு அவர்களுடைய அந்த கட்டளை மூணாவது கட்டம் நாம் பார்த்தோம். யாருக்கு பிடிக்க முடியுமோ அவர் பிடிக்கட்டும், யார் பிடிக்க முடியவில்லையோ அவர் விடட்டும். இதற்கு ரமலான் தான் கடமையான நோன்பாக மாறுகிறது. இப்படி நாட்கள் செல்லுகின்றன, மார்க்கம் பூர்த்தி அடையவில்லை. நபி அவர்கள் அதாவது ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு இருக்கும் பொழுது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நோன்புடைய விடயத்தில் எல்லாவற்றையும் கலந்து மக்கள் மார்க்கத்துடனாக கலந்து தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கின்ற அந்த காலகட்டத்தில் மார்க்கம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தியாக்கி கொண்டு வரப்படுகிறது. இடைப்பட்ட காலத்தில் யகூதிகளுடனான மார்க்க விடயங்களில் எதெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் செய்ய அனுமதிக்கப்பட்டுச்சோ அது நேர்மாறான விடயங்களை செய்து கொண்டார்கள். முரண்பாடாக எதெல்லாம் இருந்ததோ அவைகளை எல்லாம் விட்டு ஒதுங்கி மார்க்கத்தினுடைய விடயங்களை மட்டும் செயற்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் ஒரு சஹாபி சொல்கிறார், ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு சொல்கிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லும் பொழுது, முஹர்ரத்துடைய விடயத்தை சொல்லும் பொழுது அந்த ஒரு சஹாபி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், யகூதிகளும் 10வது நாள் நோன்பு பிடிக்கிறார்களே, அப்பொழுது நாங்களும் அதை சேர்ந்து பிடிக்கும் பொழுது எங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போகிறது என்று அந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, உடனடியாக அந்த சஹாபாக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இதை அவர்கள் வாழ்க்கையினுடைய அந்த சட்ட திட்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்கள் இறைவனால் வகுத்து கொடுக்கப்படும் பொழுது, எது தண்ணீர் எது பால் என்று வேறு பிரிக்கிற அளவுக்கு ஒரு மனிதனுடைய விடயத்தில் வாழ்க்கையினுடைய நுட்பத்தை அறிகிற அளவுக்கு அந்த சஹாபாக்கள் மார்க்கத்தில் எது நல்லவை எது கெட்டவை, இவைகளை நாம் எடுத்து நடந்தால் சொர்க்கம் போவோம், இதைகளை தவிர்த்து நடந்தால் நரகத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு விடயத்தை இறைவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுதே அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நபியார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிந்தனை வராமல் ஒரு சஹாபிக்கு வர வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்க வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்வி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள். நான் லைன் பகைத்து இலா காபிலின், வரக்கூடிய வருடம் நான் உயிருடன் இருந்தால் நிச்சயமாக நான் லஅசூமன்ன தாசிஆ, நிச்சயமாக நான் 9 பிடிப்பேன், 9வது நோன்பையும் நான் சேர்த்து பிடிப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நம்ம பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் நாம் படிப்பினை பெற வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன. எனவே நம்முடைய வாழ்க்கையில் பாவங்களிலிருந்து நம்மை தவிர்ப்பதற்கு, நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு, மறுமைக்காக நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கு என்ன வழியெல்லாம் இருக்கின்றனவோ, என்ன நன்மையான காரியங்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அவைகளை தேடி வாழ்க்கையில் அமுல்படுத்தி நடப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على النبي الذي أرسل إلى الناس بشيرا ونذيرا، وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் என்னுடைய மரணத்துக்கு பின்னால் நான் சொல்லாதவற்றைகளை, மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா, புதிதாக யாரெல்லாம் ஒரு விடயத்தை உருவாக்குகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நரகத்தில் அவருடைய இடத்தை, ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன் நார், நரகத்தில் இருந்தும் அவருடைய இடத்தை இருக்கும் தளத்தை அவர் எடுத்துக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவைகளை ஏவினார்களோ அவைகளை எடுத்து நடக்க வேண்டும். எவைகளை தடுத்து எவைகளை அதை விலக்கி எம்முடைய வாழ்க்கையை மறுமைக்காக தயார் செய்ய வேண்டும் என்கிறத வலியுறுத்தி கூறினார்களோ அதை விலகி நம்முடைய வாழ்க்கையை சொர்க்கத்தின் பக்கம் உடைய எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்களும் அதன் பக்கம் இருக்கிற அளவுக்கு நாம் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹிஜ்ரத்தினுடைய ஒரு சில சம்பவங்களை நமக்கு நம்முடைய வாழ்க்கையின் முன்னுதாரணமாக எடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இருந்து அனுமதி வருகிறது. அந்த ஊரில் 13 வருடங்கள் இருக்கிறார்கள், தாவத் செய்கிறார்கள். மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்பவர்களாக இல்லை. மதீனாவில் யாராவது ஒருவர் நிர்வகிக்கக்கூடிய ஒருத்தர் தேவைப்படுகிறது. ஏனென்றால் மதீனாவுக்கு வந்த ஏறியவர்களும் இருக்கிறார்கள், மதீனாவில் ஆல்ரெடி அதே இடத்தில் வாழக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு மத்தியில் பிரச்சனை இருந்தது. அவுஸ் ஹஸ்ரஜ் என்கிற ஒரு கூட்டமும் இருந்தது. அதே போன்று யகூதிகளும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக வரும் பொழுது யாருக்கும் பிரச்சனை வரப்போவது கிடையாது. இதையெல்லாம் யூகித்த அந்த மதீனத்து மக்கள் ரகசியமாக ஒன்று கூடி அவர்கள் அந்த பைஆவை செய்கிறார்கள். ஒப்பந்தம் செய்து கொண்டு நபி அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு முயற்சிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அனுமதி வந்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த கஷ்டங்கள், அடிபட்டவைகள், துன்பப்பட்டவைகள் அத்துணையும் பொறுத்து கொண்டு 13 வருடங்கள் ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். இதில் இருந்து நாம் நிறைய படிப்பினை பெற வேண்டும். நபியர்கள் எந்த கஷ்டத்தின் பொழுதும் யாரையும் நிந்திக்கவில்லை. தாய்வின் பொழுது அடிபட்ட பொழுது அவர் கேட்ட துவா, யா அல்லாஹ் ஃபஇன்ன கௌமி லா யஅலமூன், அல்லாஹ் மக்ஃபிர் லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், இறைவா என்னுடைய கூட்டத்தை மன்னிப்பாயாக, அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். யாருக்கும் அவர்கள் அநீதம் செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. யாரையும் அவர்கள் செய்த ஒரு கொடுமைக்காக வேண்டி அழிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. பொறுமையாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு, நபி அவர்களை பிடித்து தருவதற்கு பரிசு அறிவிக்கப்படுகிறது. நபி அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறுகிறார்கள். இதில் இல்லாத பொல்லாத கிட்டுக்கதைகள் எல்லாம் கட்டுப்பட்டிருக்கிறது. இல்லாத யாசினை ஓதிக்கொண்டு போனார்கள், அதனால் அவர்கள் யார் கண்ணுக்கும் தெரியவில்லை என்றெல்லாம் சொல்லுகிற கதைகள் இருக்கிறது. இந்த ஹிஜ்ரத்துடன் சம்பந்தப்பட்ட நிறைய கதைகள் உட்புகுத்தப்பட்டவைகள், சேர்க்கப்பட்டவைகள், பல பல அகீதாக்களை முரணானவர்கள், அவர்கள் இருந்து அவர்கள் தங்களுடைய தேவைகளுக்கு முரணான கொள்கையிலிருந்து வெளியேறியவர்கள், மார்க்கத்திலிருந்து வழிகேட்டு சென்றவர்கள், அவர்கள் உட்சேர்த்த நிறைய கதைகள் இருக்கின்றன. கட்டுக்கதைகள், கப்சாக்கள் நிறையவே இருக்கின்றன. அவைகளில் நிறையவைகளை நாம் உண்மைகள் என்று எண்ணிக்கொண்டு நாமும் இன்னும் பலருக்கு போதித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், அதை தேடி படிக்க கடமைப்படும். இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றது. அவைகளில் ஒன்றுதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த சவுர் குகையில் இருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு மதிநுட்பமாக அந்த இடத்தை தேர்வு செய்தார்கள். அந்த இடத்தில் இருந்து அவர்கள் எப்படி சென்றார்கள், மதீனாவுக்கு எப்படியான வழிகளில் அவர்கள் சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழரான அபூபக்கர் அவர்களுடைய ஆட்டிடையன் அவர்கள் ஒரு காவிராக இருக்கிறான். அந்த காவிராக இருந்த பொழுதும் கூட யாரிடத்திலும் அவர்கள் யாரையும் காட்டி கொடுக்கவில்லை. எந்த ஒரு காசுக்காக வேண்டியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களையோ நபி அவங்களையோ அவர்கள் காட்டி கொடுக்கவில்லை. மதீனா சென்று கிட்டத்தட்ட 6 நாட்களில் 8 நாட்களில் போகக்கூடிய பயணத்தை 6 நாட்களில் குறுக்கு மறுக்காக வேற வேற பாதைகளில், அதாவது பிரதான பாதையில் செல்லாமல், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பிரதான பாதையில் செல்லாமல் வேறு வேறு வழிகளில் மாற்றி மாற்றி கூட்டிக் கொண்டு சென்றார்கள்.
நபி அவர்களையும் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நல்லபடியாக கொண்டு சேர்த்தார்கள். இது ஒரு காவிராக இருக்கிறார். அதே போன்று அவர்களுடைய ஆட்டிடையன் அந்த ஆட்டின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்தான்? உதவி செய்தான். சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கிற அளவுக்கு. அபூபக்கர் அவருடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய இரண்டு தாத்துன் நித்தாக்கைன், இரண்டு துண்டுகள், அதாவது இரண்டு தன்னுடைய இடுப்பில் கட்டக்கூடிய ஒரு கயிறு மாதிரி ஒன்று, அதை அவர்கள் கட்டி கொண்டு வந்து சுமந்து கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய பிள்ளைகளையும் அவர்கள் அழகான முறையில் மார்க்கத்துக்காக வேண்டி பக்குவப்படுத்தினார்கள் அந்த சஹாபாக்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எப்படியான நிலையில் நம்முடைய வாழ்க்கையை எப்படியான நிலையில் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் தெரியாமல் வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தையே புரியாமல் இந்த வாழ்க்கையில் நாம் எத்தனை நாட்களை ஏன் கடந்து கொண்டிருக்கிறோம், நாம் நம்முடைய எட்டுக்கள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றன, நம்முடைய வாழ்க்கை மறுமையையும் மரணத்தையும் நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிறத இருந்து உட்கார்ந்திருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி யோசித்து நாளை மறுமைக்காக வேண்டி என்னுடைய வாழ்க்கையை நான் தயார்படுத்த வேண்டுமே என்கிறத ஒரு சிந்தனை இல்லாமல் நானும் என்னுடைய பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனைவியும் அந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் நிச்சயமாக நம்ம துர்பாக்கியத்தில் தான் இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக மரண தருவாயில் இருக்கும் போதும் கூட என்னுடைய சில விடயங்களை நான் சொல்லித் தருகிறேன், அதை சொல்லித் தந்தால் நீங்கள் வழிகேடுகளிலிருந்தும் நாளை மறுமைக்கு நீங்கள் செல்வதற்கும் ஈஸியாக இருக்கும் என்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது கொண்டு வாருங்கள், நான் எழுதி தருகிறேன் என்றுதான் நபி அவர்கள் கேட்டார்கள். ஏன்? தன்னுடைய உம்மத்து அவ்வளவு பாதுகாக்க வேண்டும் என்கிறதுல மிகவும் மும்முரமாக இருந்தார்கள். இது நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னுதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையை இது ஒரு படிப்பினாக நாம் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக நாம் மிகவும் நஷ்டவாளிகளாக இருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரரே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதெல்லாம் எந்த விடயங்களை எல்லாம் நமக்கு எடுத்து நடந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பாதைகளாக அவைகளை ஆக்குமாறு நமக்கு ஏவினார்களோ அவைகளை எடுத்து நடந்து எவைகளெல்லாம் விட்டு விலகி நாம் பாவத்தின் இதனுடைய பாதைகளில் நாம் வாழ்ந்து மரணித்திடக்கூடாது. நம்முடைய இறுதி தருவாய் ஹுஸ்னுல் ஹாத்திமாக நல்ல முடிவுகளாக அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் ஆக்கி தருவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.